நான்கு மாவட்ட விவசாய நிலங்களின் ஜீவநாடியாய் விளங்கும் கீழணையை பற்றி பார்க்கலாமா? வாங்க பார்க்கலாம். தமிழ்நாட்டின் மிகப்பெரிய அணை வந்து பார்த்திங்கன்னா மேட்டூர் அணைன்னு சொல்லலாம். மேட்டூர் அணையில் இருந்து வந்து திறந்து விடப்படக்கூடிய தண்ணீர் செல்லும் வழிதான் இருக்கிறதா. அதாவது அணைக்கரை அப்படின்ற இங்கே தான் வந்து உள்ள கீழணை வரலாற்று சிறப்பு வாய்ந்ததாக இருக்கிறதா. நான்கு மாவட்ட விவசாய நிலங்களில் பார்த்திங்கன்னா பாசனத்திற்கான ஒரு ஜீவ நாடியாக உள்ள இந்த கீழணையின் பெருமை வந்து குறித்து இந்த பதிவில் நாம் இன்றைக்கு பார்க்கலாம். அதாவது தஞ்சை மாவட்டத்தில் பார்த்திங்கன்னா அணைக்கரையில் உள்ள கீழணையை வந்து கட்டிய பிரிட்டிஷ் பொறியியலாளர், அதாவது சர் ஆர்தர் காட்டன் என்பவரால் தான் வந்து பிரிட்டிஷ் பொறியியலாளர் மற்றது வந்து படைத்தளபதியாக இருக்கிறாராம். இவர் தனது வாழ்க்கை முழுவதையும் இந்தியாவின் நீர்ப்பாசன வசதிக்காகவும் கால்வாய்களை வந்து அமைப்பதிலேயும் வந்து அர்ப்பணித்ததாக சொல்லப்படுகிறது. அவர் இந்திய நீர்ப்பாசனத்தின் ஒரு தந்தை எனவும் அழைக்கப்படுகிறாராம். 1829 பார்த்தீங்கன்னா காவேரி பாசன பகுதிக்கு பொறுப்பாளராக நியமிக்கப்பட்டவராம். அதாவது ஆர்தர் காட்டன் மணல் மேடுகளால் நீரோட்டம் தடைப்பட்டிருந்த கல்லணையில தான் மணல் போக்கிகளை வந்து அமைத்தாராம். அப்போது வந்து பார்த்தீங்கன்னா கரிகால் சோழன் கட்டிய கல்லணையின் அடித்தளத்தை வந்து கண்டு வியந்து தான் ஆழம் காண முடிய வந்து ஆற்று மண் படுக்கையில் அடித்தளம் அமைக்கக்கூடிய ஒரு தொழில்நுட்பத்தையும் பண்டைய தமிழர்கள் வாயிலாக அறிந்து கொண்டேன் அப்படின்னு சொல்லி கூறினாராம். கல்லணைக்கு வந்து கிரைனட் அணை கட் என்ற பெயர் வந்து சூடியவரும் அவராக தான் இருக்கிறாரு. அதாவது பார்த்தீங்கன்னு சொன்னால் காவேரி ஆறு முக்கொம்பில் காவேரி கொள்ளிடம் என இரண்டாக பிரிக்கிறதா. அடுத்தது பார்த்தீங்கன்னா இதை அடுத்து கல்லணையை வந்து முன்மாதிரியாக கொண்டு தான் 1835 தொடக்கம் 36 வந்து கொள்ளிடத்தின் வந்து குறுக்கே மேலணையை வந்து கட்டினாராம். இதனால் வந்து கொள்ளிடம் ஆற்றில் வந்து வீணாக நீர் செல்வது தடுக்கப்பட்டதாம். அது தவிர வந்து கும்பகோணம் அணைக்கரை, கீழணை, வெண்ணாறு, வெட்டாறு நீர் பாசனங்களையும் பார்த்தீங்கன்னா இவர் வந்து முறைப்படுத்தினாராம். இவர் 1860ஆம் ஆண்டு தான் பணி ஓய்வு பெற்று இங்கிலாந்து திரும்பி விட்டாராம். தனது 96 வயது வரை வந்து வாழ்ந்த அவர் 1899 வருடம் வந்து இறந்து விட்டதாக கூறப்படுகிறது. இன்றைய ஹிஸ்டரி வந்து உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நான் நம்புகிறேன். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு ஹிஸ்டரியின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.